இந்த மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது பரவலாக நமக்கு தெரியும். இந்த பழம் இருக்குது பாருங்கள், இதில் இருக்க இந்த பழத்தை கர்ப்பவதிகள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்லா அந்த கரு வந்து நல்லா செழுமையாக இருக்கும். அந்த ஒரு மருத்துவ குணம் இந்த பழத்தில் இருக்குன்னு சித்த வைத்தியர்கள் சொல்கிறாங்க. கீரை நல்லதுன்னாலும் நிறைய சேர்த்துக்கக்கூடாது. ஒருத்தருக்கு நல்லா நான் இதில் அளந்து காமிக்கிறேன் பாருங்கள், ஒருத்தருக்கு ஒரு பிடி, அதுதான் கணக்கு. பாசிப்பருப்பு பால் போட்டு இந்த பொரியல் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ருசி. அதே போல் நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியதுங்கிறதால வெயில் காலங்களில் எல்லா நபர்களும் எடுத்துக்கலாம். மற்ற எல்லா வெதர்லையுமே வயிற்றுப்புண்காரங்க வாரம் ஒரு முறை எடுக்கும்போது அற்புத பலனை அறிவிங்க. குக்கரில் செய்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுந்து தாளித்து வருது. சின்ன வெங்காயம் வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. ஒரு பத்து வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு அதை சேர்த்துக்கிறோம். ரெண்டு கைப்பிடி நல்லா பிடிச்ச புடியில் பெரிய புடியாக ரெண்டு கைப்பிடி ரெண்டு நபருக்கு. அதுக்கு இந்த ஒரு பதினஞ்சு சிறு வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கிட்டோம். வரமிளகாய் தான் போடணும். ஒரு ரெண்டு மிளகாயை மட்டும் ஒரு லைட்டான காரத்துக்கு நல்லா மிளகாயும் வெங்காயமும் எண்பது சதவீதம் வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனை ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதை அப்படியே தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. இதில் சேர்க்குற பொருள் ஒன்று ஒன்றும் பாருங்கள். இப்போ தான் பாருங்கள் இந்த கீரையை அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா பாருங்கள், பெரிய புடி, ஒருத்தருக்கு ஒரு புடி இது. ஏன்னா நிறையா சாப்பிட்டோன்னா டைஜஷன் ஆகாது. ரெண்டு புடி ரெண்டு பேர்த்துக்கு. மிச்சம் இருந்ததுனால நீங்கள் மறுநாள் சட்னி துவையல் அரைச்சிக்கலாம், இல்லை பொரியலே செய்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா வதக்கி வதக்கி ஒரு பத்து சதவீத அனலில் நல்லா பெரட்டி பெரட்டி கொடுக்குறோம். எல்லாமே நல்லா தொய்வாக வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா டைஜஷனுக்கு ஏதுவாக இருக்கணும். கீரைகளில் வந்து இரும்பு சத்து நிறையா இருக்கிறதால செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். அதனால தான் பகல் வேளைகள்லையும் சாப்பிட்றது, இரவில் தவிர்க்கிறது. கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், பால் காய்ச்சி ஆற வச்ச பால் விட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு கால் டம்ளர், அதாவது ஐம்பது மில்லிக்கும் கொஞ்சம் கம்மின்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு பால் போட்டு தண்ணிக்கு பதிலாக பாலே போடுறோம் பாருங்கள். ரொம்ப மிதக்க இல்லை, அதில் வேகிற அளவுக்கு நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணியும் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம வெயிட்டை போட்டு ஒரு நாற்பது ஐம்பது சதவீத அனல், சிம்மும் வேண்டாம் முளைக்கியும் விட வேண்டாம். ரெண்டு விசிலில் எடுத்துடலாம். இல்லாட்டி ஒரு விசில் வச்சு அஞ்சு நிமி ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா அந்த பாசிப்பருப்பு மலர்ந்து இருக்கும், கீரைகள் நல்லா செரிமானம் ஆகிற அளவுக்கு வெந்திருக்கும். கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதை கொஞ்சம் தண்ணி எவாப்ரேட் ஆகிற வரையிலும் ஓப்பனில் வடைச்சட்டியில் வச்சுக்கிறோம். தேங்காய் போட்டு பெரட்டி உடனே எடுத்துடுறோம். தேங்காயும் வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. தேங்காய் போட்டோன்னே நம்ம ரொம்ப நேரம் அதில் கிளறிட்டு இருக்கக்கூடாது. அப்போ தான் அதனுடைய முழு பலன், தேங்காயோட முழு பலனும் கிடைக்கும். வயிற்று புண்ணுக்கான அமிர்தம் இந்த பால் பொரியல். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.